அருள்மொழி அம்மாவை நான் சென்று சந்திக்கும் பொழுது அவர் சொன்ன ஒரே வார்த்தையில் வந்து என் கணவர் கொஞ்சம் பயந்து தான் போயிட்டாருன்னு நான் சொல்லணும். காரணம் என்னன்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் உனக்கு இதற்கான விமர்சனங்கள் வரும், நீ இதை தாங்கிப்பியா அப்படின்னு கேட்டார். அழகர் சாமியின் குதிரையா இருக்கட்டும், இது போன்ற மாவீரன் கிட்டு படமாக இருக்கட்டும், எல்லாமே சமூக நீதி பேசக்கூடிய படங்களாகத்தான் இருந்தது. இன்றைக்கு சமுதாயத்தில் நிச்சயமாக இது போன்ற சமூக நீதி படங்கள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா எல்லாமே நினச்சிட்டு இருக்கோம், எல்லாமே மாறிடுச்சு, எல்லாமே திருந்திட்டாங்க, எல்லாமே மேலே வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு எப்படி எவ்வளோ அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கோ அது போல இன்றளவும் குடிசை வீடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதை நம்ம யாராலையும் மறுக்க முடியாது இல்லையா? இன்றைக்கு ஏழ்மை ஒழிந்து விட்டதா இந்தியாவில்னு கேட்டால் இல்லை. அது போல தான் மூட பழக்க வழக்கங்களும் சாதிய பழக்க வழக்கங்களும் இன்னும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. கிராம அளவில் அது இன்றளவும் உறுதியாக நிலையாக கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கின்றன. நகரத்திலையும் இருக்கு, ஆனால் பெருசாக வெளியில தெரியறதில்ல. அதான் வித்தியாசம். பெரியாரை அடுத்த சமுதாயத்துக்கு கடத்தி எடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு இங்கே உறுதியான ஆளுமைகள் இல்லை. பெருமளவு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம அருள்மொழி அம்மா போன்றோ, தமிழ்ச்செல்வன் ஐயா போன்றோ, சுபவீ ஐயா போன்றோ, வீரமணி ஐயா போன்ற நபர்கள் இல்லை என்றால் இந்த கருத்துக்கள் எல்லாம் வெளியில வராமையே போயிருக்கும். அதனால எளிதாக மூழ்கடிச்சிடவும் முடியும். ஏன்னா ஆக சிறந்த தொல்காப்பியம் போன்ற நிறைய காப்பியங்கள்லாம் வந்து நிறைய ஆட்சியாளர்களால் தொடர்ச்சியாக அழிக்கப்பட்டும் இருக்கு. கீதா விஸ்வநாதன் ஜெயஸ்ரீ என்று எழுதியதால் மட்டுமே இந்த புத்தகம் சாத்தியப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையாருக்கு நன்றி. பெரியாரை பார்ப்பதற்கு முன்னதாக பெரியாரின் உருவத்தில் என் தந்தையைத்தான் முழுவதுமாக பார்த்தேன். அவர் ஒரு நாத்திகவாதி, அவர் பூணூல் அணிய மாட்டார். தாய் தந்தையை தவிர வேறு எவரையும் கையெடுத்து கும்பிட்டது கிடையாது. மனிதம் போற்றக்கூடிய ஒரு உன்னதமான நபர். இன்று அவர் இந்த அரங்கில் எங்களோடு இல்லை, இறைவனடி சேர்ந்து விட்டார், இயற்கையோடு கலந்து விட்டார். இருந்தாலும் கூட அவர் இருந்திருந்தால் இந்த ஒட்டுமொத்த அரங்கும் கைத்தட்டினால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த ஒரு சந்தோஷம் அவர் அவரோட சிறு புன்னகையில் என்னால் பெற்றிருக்க முடியும்.
வெண்ணிலா கபடி குழு அந்த படத்துடைய கதையை சிறு வயசுலேருந்தே என்கிட்ட சொல்லி சொல்லி கபடிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜாதி அரசியலை என்கிட்ட வந்து என் மண்டைக்குள்ளே புகுத்தினார். அவர் லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணார். எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கை தான் எனக்கு முதல் புத்தகம். அந்த முதல் புத்தகத்தை திரைப்படமாக வந்து நான் எடுத்தேன். அதுதான் வெண்ணிலா கபடி குழு. நான் வந்து ஃபஸ்ட் டைம் என்னுடைய உதவியாளர் திருப்பதி மூலமாக ஜெயஸ்ரீயை சந்தித்தேன் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி. அவங்க இந்த புத்தகத்தை கொடுத்த உடனே நான் கண்டிப்பாக நிகழ்ச்சிக்கு வரேன். ஏன்னா பெரியாருங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், நான் எங்கே எங்கே கூப்பிட்டாலும் வருவேன். நம்ம எல்லாருக்கும் அடுத்த தலைமுறைக்கும் பெரியார் தான் ஹீரோ. அவர் மாதிரி சிந்தனை உள்ள ஒரு ஒரு சிந்தனையாளர். நான் இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கேன், வள்ளிமயில்னு ஒரு படம், விஜய் ஆண்டனி சத்யராஜ்லாம் பண்ணியிருக்காங்க. பெரியாரை பற்றி முழுமையாக ஒரு மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக அந்த படத்தில் சொல்லியிருக்கேன் பெரியாருடைய கருத்துக்களை. நான் ரொம்ப பெருமைப்படுற அழகர்சாமி குதிரைக்கு அப்புறம் நான் வள்ளிமயில்னு ஒரு திரைப்படம் பண்ணதுக்கு, அழகர்சாமி குதிரை படம் பண்ணதுனால, வெண்ணிலா கபடி குழு இலக்கியமா இலக்கியமான படங்கள் பண்ணதுனால நான் நிறைய புத்தகம் வாசிப்பேன் அப்படின்னு அவங்க நான் நினச்சிட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு சிறு வயசுலேருந்தே புத்தகம் படிக்கிற பழக்கம் இல்லை, நிறைய சப்ஜெக்டில் ஃபெயில் தான் நான். அதனாலேயே வந்து படிப்புனாவே எனக்கு ஒரு சின்ன அலர்ஜி. நிறைய மனிதர்களோட பேசுவேன், மனிதர்கள்ட்ட வந்து அவங்களுடைய வாழ்வியலை தெரிஞ்சுக்குவேன். அப்படித்தான் வந்து நான் என்னுடைய ஜீவா திரைப்படம் ஒரு கிரிக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலை சொல்லும்போதும் நிறைய மனிதர்களை சந்தித்து தான் அந்த கதையை உருவாக்கினேன். ஆதலால் காதல் செய்வீராக இருக்கட்டும், நிறைய மனிதர்களை சந்தித்து தான் அந்த கதையை உருவாக்கினேன். இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்று, அது என்னமோ தெரியல, ஒரு பத்து பக்கத்துக்கு மேலே படித்தாவே எனக்கு வந்து புத்தகம் எனக்கு கொஞ்சம் அந்நியமாகவே இருந்துச்சு.
ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. அன்பரசன் ஐயா கிட்ட போய் போய் நின்ன உடனே அவர் என்னை அடையாளம் கண்டுட்டார். வாமா எப்படி இருக்க, நல்லா இருக்கேன்னு. அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு சில ஆயிரம் நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைச்சர் என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு நிகழ்ச்சிகளில் தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு தொகுப்பாளினியை, செய்தி வாசிப்பாளரை நினைவில் வைத்துக் கொள்வது என்பது மிகவும் அரிதான ஒன்று. அந்த வகையில் மிகவும் பண்பாளரான ஒரு மனிதராக அவர் இருந்தார். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியவில்லை என்றாலும் நிச்சயம் ஒரு நாள் நேரிலேயே வந்து உனக்கான வாழ்த்துக்களை சொல்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அமைச்சர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி. அதற்கு அடுத்தபடியாக அருள்மொழி அம்மாவை நான் சென்று சந்திக்கும் பொழுது அவர் சொன்ன ஒரே வார்த்தையில வந்து என் கணவர் கொஞ்சம் பயந்து தான் போயிட்டாருன்னு நான் சொல்லணும். காரணம் என்னன்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் உனக்கு இதற்கான விமர்சனங்கள் வரும், நீ இதை தாங்கிப்பியா அப்படின்னு கேட்டார். என் கணவர் என் பின்னாடி இல்லை, என் கூடவே இருக்காரு அப்படின்றது வந்து உறுதியாக சொன்னேன். இன்றளவும் என் கூடவே தான் நின்றுட்டு இருக்கிறாரு எல்லா தருணங்கள்லையும். அதற்கு என் துணைவருக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அம்மா அவர்கள் நிறைய வரலாற்று செய்திகளையும் வரலாற்று குறிப்புகளையும் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகளையும் எப்படியெல்லாம் வாழ்வியல் முறைகள் இருந்தன என்பனவற்றையும் அவர்கள் தெளிவாக சொல்லிடுவாங்கன்னு தெரியும். ஆனால் முழுசா என்னுடைய புத்தகத்தை முதல் எழுத்துலேருந்து கடைசி எழுத்து வரைக்கும் படித்து ஒரு சிறப்பான விமர்சனம் செய்வாங்கன்னு நான் கனவுலேயே நினைத்து பார்க்கலாமா. மிகுந்த நன்றி இந்த தருணத்தில் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தபடியாக suseenthiran ஐயாவை நாங்கள் அழைக்க செல்லும் பொழுது திருப்பதி ராஜா அவர்கள் தான் suseenthiran ஐயாவை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தாங்க. இவர்களை கூப்பிடுங்க, உங்களுடைய நூலுக்கு மிக சரியான ஒரு சிறப்பழைப்பாளராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காரணம், அவர் சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு விளங்கிடுச்சு. அவர் எடுத்த ஜீவா திரைப்படமாக இருக்கட்டும், அழகர் சாமியின் குதிரையாக இருக்கட்டும், இது போன்ற மாவீரன் கிட்டு படமாக இருக்கட்டும், எல்லாமே சமூக நீதி பேசக்கூடிய படங்களாகத்தான் இருந்தது. இன்றைக்கு சமுதாயத்தில் நிச்சயமாக இது போன்ற சமூக நீதி படங்கள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா எல்லாமே நினச்சிட்டு இருக்கோம், எல்லாமே மாறிடுச்சு, எல்லாமே திருந்திட்டாங்க, எல்லாமே மேலே வந்துட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு எப்படி எவ்வளோ அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கோ அது போல இன்றளவும் குடிசை வீடுகள் இருக்கத்தான் செய்கின்றன. அதை நம்ம யாராலையும் மறுக்க முடியாது இல்லையா? இன்றைக்கு ஏழ்மை ஒழிந்து விட்டதா இந்தியாவில்னு கேட்டால் இல்லை. அது போல தான் மூட பழக்க வழக்கங்களும் சாதிய பழக்க வழக்கங்களும் இன்னும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. கிராம அளவில் அது இன்றளவும் உறுதியாக நிலையாக கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கின்றன. நகரத்திலையும் இருக்கு, ஆனால் பெருசாக வெளியில தெரியறதில்ல, அதான் வித்தியாசம். இருந்தாலும் இவைகளும் நிச்சயமா களைந்தெறியப்படணும்னு சமுதாயத்திற்கு ஆகச்சிறந்த திரைப்படங்களை கொடுத்த suseenthiran ஐயாவுக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் உங்களது சமூக நீதி படங்கள் வாயிலாக இன்னும் நிறைய தமிழ் மக்களுக்கு சொல்லணும்னு இந்த தருணத்தில் வாழ்த்து சொல்லிக்கிறேன் சார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எங்கள் மக்கள் செய்தி ம தலைமை ஆசிரியர் வந்து திரு கு பாஸ்கர சந்திரன் அவர்கள்கிட்ட நான் அணிந்துரை எழுதித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். மிகவும் மென்மையான மனிதர், மிகவும் அன்பான மனிதர். அருகில் உட்கார்ந்திருந்தால் கூட அவர் பேசுவது எங்கள் செவிகளுக்கு எட்டாது. அவ்வளவு அமைதியாக பொறுமையாக பேசக்கூடிய நபர். ஆனால் சொல்ல வேண்டிய விஷயத்த ரத்தின சுருக்கமாக ரொம்ப தெளிவாகவும் நம்ம மூளையில் உரைக்கிற மாதிரியே சொல்லிடுவார். ஏன்னா செய்தி வாசிப்புகளில் நிறைய நேரம் நாங்கள் சின்ன சின்ன தவறுகள் செய்கிறது உண்டு. அதை வந்து வலிக்கவும் கூடாது, ஆனால் திரும்பவும் அந்த தவறை செய்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அழகாக எங்களை வழி நடத்தி எடுத்துகிட்டு வந்தார். நான் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் மக்கள் தொலைக்காட்சியில் தான் பணியாற்றிய அனுபவம் உண்டு. அதனால் எங்களை நிறைய தருணங்களில் வழி நடத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார் உங்களுக்கும். அடுத்ததாக ராஜ் தொலைக்காட்சி ஒரு ஒரு சிறிய கால இடைவெளிக்கு பிறகு எனக்கு கிடைத்த ஒரு அழகான ஒரு ராஜ் தொலைக்காட்சி குழுமம், எங்களுடைய குடும்பம் என்றே சொல்லலாம். அந்த குடும்பத்தில் என்னையும் ஒரு உறுப்பினராக ஏற்றுக்கொண்டு இன்று நான் ராஜ் தொலைக்காட்சியில் செய்தி வாசிக்க காரணமாக இருந்த திரு பொன் மகேந்திரன் ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா வெளியில் நாங்கள் போனால் எங்களை நாங்கள் அடையாளப்படுத்திக்கணும் அப்படின்னா நான் இந்த சேனலில் செய்தி வாசிப்பாளராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திக்கிறதுக்கு நிச்சயமாக ஒரு தொலைக்காட்சி அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு நேஷ்னலைஸ்டு சேனல்னே சொல்லலாம். செய்தி வாசி செய்தித்துறைன்னு இல்லை, ஊடகத்துறைகளுக்கெல்லாம் முன்னோடி ராஜ் தொலைக்காட்சி தான். அது யாராலையும் மறுக்க முடியாது. காட்சி ஊடகங்கள் வந்த காலத்தில் ராஜ் தொலைக்காட்சி தான் இருக்கிறதுலே ஜாம்பவானாக இருந்ததுன்னு நம்மளால மறக்க முடியாத ஒரு விஷயம். அத்தகைய பெருமை வாய்ந்த ராஜ் தொலைக்காட்சி குழுமத்தில் நான் பணியாற்றியதற்கு உறுதுணையாக காரணமாக இருந்த திரு மகேந்திரன் ஐயா அவர்களுக்கும், அருள் கேப்ரியல் சார், என்னை ரெஃபர் செய்த அருள் கேப்ரியல் சாருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா திரு இரா தமிழ்ச்செல்வன் அவர்கள், மாநில தலைவர், பகுத்தறிவாளர் கழகம். நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை இவரை பற்றி. இவரை பற்றி எங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம், அதாவது இவங்களாம் ஏன் இன்னும் பகுத்தறிவாதிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து இவங்களுடைய பேச்சு இல்லை, இவங்களுடைய செயலே எங்களால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அலுவலகத்துக்குள்ளே போகும் பொழுதே ஏன் செருப்பு வெளியே கழட்டி விட்டுட்டு வந்தீங்க, உள்ளே போட்டுட்டு வரலாமே அப்படின்னு சொன்னார். ஏன்னா உயர் சாதியினரை பார்த்தா செருப்பு கூட போடாம நடக்கணுங்கிற சமுதாயத்துல இருந்தவங்களால தான் செருப்பு போட்டுட்டு சமமா நடத்தணுங்கிற விஷயத்தை வந்து உறுதியா சொல்லிட முடியும். அதை வந்து இந்த தருணத்துல வந்து நான் பதிவு செய்யணும்னே பதிவு செய்கிறேன். இது போகிற போக்கில் கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அந்த அளவிற்கு சமூக நீதியையும் சமத்துவத்தையும் எல்லா தருணங்களையும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்து இன்று வரைக்கும் திக கழகம் வந்து உறுதியாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு பெரியாரின் கொள்கை கொள்கைகளை ஏந்தி அப்படின்றதுக்கே உண்மையிலே வீரமணி ஐயா அவர்கள் வந்து ஊரில் இல்லை, இருந்திருந்தால் அவரையும் நிச்சயமாக நான் அழைத்திருப்பேன் இந்த தருணத்தில். அதனால் அவருக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா பெரியாரை அடுத்த சமுதாயத்துக்கு கடத்தி எடுத்துட்டு போகக்கூடிய அளவுக்கு இங்கே உறுதியான ஆளுமைகள் இல்லை. பெருமளவு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம அருள்மொழி அம்மா போன்றோ, தமிழ்ச்செல்வன் ஐயா போன்றோ, சுபவீ ஐயா போன்றோ, வீரமணி ஐயா போன்ற நபர்கள் இல்லை என்றால் இந்த கருத்துக்கள் எல்லாம் வெளியில வராமையே போயிருக்கும். அதனால எளிதாக மூழ்கடிச்சிடவும் முடியும். ஏன்னா ஆக சிறந்த தொல்காப்பியம் போன்ற நிறைய காப்பியங்கள்லாம் வந்து நிறைய ஆட்சியாளர்களால் தொடர்ச்சியாக அழிக்கப்பட்டும் இருக்கு. அதை நம்மளாம் மறந்துட முடியாது. அதனால இதையும் எளிதாக அழிச்சிடக்கூடிய ஒரு விஷயத்த இன்றளவும் உயிர்ப்போட வச்சு அடுத்த சமுதாயம் சமத்துவமும் சமூக நீதியோடும் செயல்பட வேண்டும் என்று ஒரு உன்னதமான நோக்கத்தோடு இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய கழகத்துக்கு இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றிங்க ஐயா. அடுத்தாக திரு ஆற்காடு ராஜா முகமது ஐயா, இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா என்னுடைய புத்தகம் இன்றைக்கு புத்தகமாக உங்கள் கைகளில் தவழ்வதற்கு மிக முக்கியமான காரணி திரு ராஜா முகமது ஐயா அவர்கள்தான். அவர்கள் இல்லைன்னா இன்றைக்கு இந்த புத்தகம் இந்த அளவுக்கு வந்திருக்குமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அலைபேசியின் வாயிலாகவே திருத்தங்கள் சொன்னாலும் அது பொறுமையாக கேட்டுக்கிட்டு இது இப்படி போடலாம், இது அப்படி எழுதலாம், இது மாற்றி எழுதலாம் அப்படின்னு இதுக்கு ஒரு முழுமையான வ வடிவம் கொடுத்தது ராஜா முகமது ஐயா அவர்கள் தான். உங்களுக்கு இந்த நேரத்தில் மிகுந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஐயா. அடுத்ததாக இந்த அட்டைப்பட வடிவமைப்பாளர் வி எம் சிவகுமார் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவர் எங்கன்னு தெரியல, சிவகுமார் ஐயா இருந்தால் எந்திரிச்சு நிற்கலாம். ஏன்னா இந்த அட்டைப்படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் அயராது உழைத்து ஒரே இடத்துல உட்கார்ந்து டீ காஃபிக்கு கூட நகராமல் நாங்கள் என்ன மாற்றங்கள் கேட்டாலும் அதை மிகச்சரியாக செய்து கொடுத்தவர் திரு வி எம் சிவகுமார் அவர்கள். அவருக்கும் இந்த தருணத்தில் மிகுந்த நன்றிகள் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுபோல் திருப்பதி ராஜா அவர்களுக்கும் நான் ஏற்கனவே நன்றி சொல்லி முடித்துவிட்டேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்லணும். ஏன்னா இப்போ வரைக்கும் இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பான நிகழ்ச்சியாக நடைபெறும் அம்மா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நிச்சயமா இந்த அரங்கு நிறைந்த நிகழ்வாக இது நடக்கும் அப்படின்னு சொல்லி என்னோட உறுதுணையாக இருந்தார் திருப்பதி ராஜா. நீங்கள் எழுந்து நில்லுங்க ஒரு முறை. இவருக்கும் நீங்கள் மிகுந்த கைத்தட்டல்கள் கொடுத்துடணும் என்னுடைய சார்பாக.
அதுபோல் என்னுடைய நூலில் வந்து கிவி ஜெயஸ்ரீன்னு எழுதியிருப்பேன். இதுதான் முதல் முறை என்னுடைய பெயரை கி வி ஜெயஸ்ரீ என்று எழுது. இது நாள் வரையில் வி ஜெயஸ்ரீ என்று தான் எழுதி கொண்டிருந்தேன். ஒருவேளை அம்மாவுக்கும் சரிபாதி அந்த சமத்துவங்கிற ஒரு ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணாதனாலே இவ்வளோ நாள் புக் எழுத முடியலையோன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு அம்மாவினுடைய பெயரையும் அப்பாவினுடைய பெயரையும் சேர்த்து கீதா விஸ்வநாதன் ஜெயஸ்ரீ என்று எழுதியதால் மட்டுமே இந்த புத்தகம் சாத்தியப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையாருக்கு நன்றி. பெரியாரை பார்ப்பதற்கு முன்னதாக பெரியாரின் உருவத்தில் என் தந்தையைத்தான் முழுவதுமாக பார்த்தேன். அவர் ஒரு நாத்திகவாதி, அவர் பூணூல் அணிய மாட்டார். தாய் தந்தையை தவிர வேறு எவரையும் கையெடுத்து கும்பிட்டது கிடையாது. மனிதம் போற்றக்கூடிய ஒரு உன்னதமான நபர். இன்று அவர் இந்த அரங்கில் எங்களோடு இல்லை, இறைவனடி சேர்ந்து விட்டார், இயற்கையோடு கலந்து விட்டார். இருந்தாலும் கூட அவர் இருந்திருந்தால் இந்த ஒட்டுமொத்த அரங்கும் கைத்தட்டினால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அந்த ஒரு சந்தோஷம் அவர் அவரோட சிறு புன்னகையில் என்னால் பெற்றிருக்க முடியும். அதனால் என் தந்தைக்கும் மிகுந்த நன்றி, தாய்க்கும் நன்றி. எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய மற்றும் ஒரு தாய் தந்தையராக விளங்கக்கூடிய மாமனார் மாமியார் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி. இந்த நிகழ்ச்சியை வெற்றி விழாவாக கொண்டாடுவதற்கு அச்சாரம் போட்ட திரு ராஜாவாஸ் சார் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் மிகுந்த நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் உங்களோட கைத்தட்டல்களோடு. ஏன்னா அவர் இல்லைன்னா இந்த ஏதோ ஒரு நாற்பது புத்தகத்தோட நாற்பத்தி ஒன்றாவதாக என்னுடைய புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கும். அதுக்கு அச்சாரம் போட்டவங்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மற்றும் கேமரா ஊடகத்துறை நண்பர்களுக்கு, என்னுடைய சக செய்தி வாசிப்பாளர்களுக்கு, என்னுடைய உற்ற தோழமைகளுக்கு, என்னுடைய உறவினர்களுக்கு, இந்த அரங்கை கொடுத்த இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் என்ற இந்த சிறப்பு வாய்ந்த அரங்கை எங்களுக்கு இன்றைய தேதியில் ஒதுக்கி கொடுத்த இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கும் இந்த தருணத்தில் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இவ்வளோ நேரம் உட்கார்ந்து எங்களுடைய எல்லாருடைய பேச்சையும் கேட்டு இந்த புத்தகத்தை வெற்றி புத்தகமாக மாற்ற உறுதுணையாக அமைஞ்ச உங்கள் எல்லாருக்கும் இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றி, சிரம் தாழ்ந்த நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் ஜெயஸ்ரீக்கு. முதல் படைப்பு, முதல் மேடை, பதற்றத்துடன் கூடிய ஒரு சந்தோஷம். வாழ்த்துக்கள் சிஸ்டர். எனக்கு வந்து இந்த மேடைக்கு வந்த உடனே வந்து என்னுடைய அப்பாவுடைய ஞாபகம் தான் வந்துச்சு. வெண்ணிலா கபடி குழு அந்த படத்துடைய கதையை சிறு வயசுலேருந்தே என்கிட்ட சொல்லி சொல்லி கபடிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜாதி அரசியலை என்கிட்ட வந்து என் மண்டைக்குள்ளே புகுத்தினார். அவர் லைஃப்பில் நடந்த எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணார். எங்கள் அப்பாவுடைய வாழ்க்கை தான் எனக்கு முதல் புத்தகம். அந்த முதல் புத்தகத்தை திரைப்படமாக வந்து நான் எடுத்தேன். அதுதான் வெண்ணிலா கபடி குழு. ஸோ எங்கள் அப்பா இல்லைன்னா இந்த இடத்துல இல்லை. என் என்னை வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்துலேருந்து ஒரு சென்னை மாதிரி மிகப்பெரிய ஒரு பட்டணத்துக்கு தைரியமாக என்னை அனுப்பிச்சது எங்கள் அப்பா. என் மேலே இருந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் வந்து ஜெயஸ்ரீயோட அப்பாவும் அவங்க மேலே வச்சுருந்தாங்க. முதல்ல வந்து அவங்க அப்பா இந்த இடத்துல இல்லைனாலும் முதல் பாராட்டை அவங்க அப்பாவுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சமுதாய பின்னணியிலிருந்து ஒரு பெரியாருடைய தத்துவங்களை தன் மகளுக்கு ஊட்டி வளர்த்த அவர் தான் வந்து முதல் ஹீரோ. அவங்க தாயார் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட் டைம் என்னுடைய உதவியாளர் திருப்பதி மூலமாக ஜெயஸ்ரீயை சந்தித்தேன் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி. அவங்க இந்த புத்தகத்தை கொடுத்த உடனே நான் கண்டிப்பாக நிகழ்ச்சிக்கு வரேன். ஏன்னா பெரியாருங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் போதும், நான் எங்கே எங்கே கூப்பிட்டாலும் வருவேன். நம்ம எல்லாருக்கும் அடுத்த தலைமுறைக்கும் பெரியார் தான் ஹீரோ. அவர் மாதிரி சிந்தனை உள்ள ஒரு ஒரு சிந்தனையாளர். நான் இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கேன், வள்ளிமயில்னு ஒரு படம், விஜய் ஆண்டனி சத்யராஜ்லாம் பண்ணியிருக்காங்க. பெரியாரை பற்றி முழுமையாக ஒரு மக்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக அந்த படத்தில் சொல்லியிருக்கேன் பெரியாருடைய கருத்துக்களை. நான் ரொம்ப பெருமைப்படுற அழகர்சாமி குதிரைக்கு அப்புறம் நான் வள்ளிமயில்னு ஒரு திரைப்படம் பண்ணதுக்கு. ஜெயஸ்ரீ பார்த்தோன்னே இந்த புத்தகம் கொடுத்தாங்க. எல்லாரும் அழகர்சாமி குதிரை படம் பண்ணதுனால, வெண்ணிலா கபடி குழு இலக்கியமா இலக்கியமான படங்கள் பண்ணதுனால நான் நிறைய புத்தகம் வாசிப்பேன் அப்படின்னு அவங்க நான் நினச்சிட்டாங்க. நான் சொன்னேன், எனக்கு சிறு வயசுலேருந்தே புத்தகம் படிக்கிற பழக்கம் இல்லை, நிறைய சப்ஜெக்டில் ஃபெயில் தான் நான். அதனாலேயே வந்து படிப்புனாவே எனக்கு ஒரு சின்ன அலர்ஜி. நிறைய மனிதர்களோட பேசுவேன், மனிதர்கள்ட்ட வந்து அவங்களுடைய வாழ்வியலை தெரிஞ்சுக்குவேன். அப்படித்தான் வந்து நான் என்னுடைய ஜீவா திரைப்படம் ஒரு கிரிக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலை சொல்லும்போதும் நிறைய மனிதர்களை சந்தித்து தான் அந்த கதையை உருவாக்கினேன். ஆதலால் காதல் செய்வீராக இருக்கட்டும், நிறைய மனிதர்களை சந்தித்து தான் அந்த கதையை உருவாக்கினேன். இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்று, அது என்னமோ தெரியல, ஒரு பத்து பக்கத்துக்கு மேலே படித்தாவே எனக்கு வந்து புத்தகம் எனக்கு கொஞ்சம் அந்நியமாகவே இருந்துச்சு. அது நான் ரொம்ப வலுக்கட்டாயமாக எனக்கு எனக்குள்ளே திணிச்சிக்க விரும்பலை. நமக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் பயணப்பட ஆரம்பித்தேன். அவங்க இந்த புத்தகம் கொடுத்த உடனே நான் சொன்னேன், தவறாக நினச்சிக்காதீங்க ஜெயஸ்ரீ, இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இப்போ உங்கள் பையன் இருக்கிறான், உங்கள் பையன்கிட்ட புத்தகம் கொடுத்தீங்கன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பத்து பேர்கிட்ட புத்தகம் கொடுக்க முடியாது. அந்த புத்தகத்தை வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் படிக்க மாட்டானுங்க. ஏன்னா படிக்கிற ஹேபிட் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை நம்ம ஊக்குவிக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் சொல்ல வர கருத்து யாருக்கு போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு போய் சேரணும்னா இது ஒரு சின்ன வீடியோவாக மின்னும் ஒரு ஒரு வீடியோ முன்னோட்டமாக பண்ணுங்கள். படிக்கிறவங்க படிக்கட்டும், பட் அந்த வீடியோ வந்து நிறைய பேர்கிட்ட போய் ரீச் ஆகும். ஏன்னா இப்போ வீடியோ பார்க்குற ஹேபிட் நிறையா இருக்குது. ஸோ நம்ம சொல்ல வர கருத்துக்களை இன்னொரு ஊடகம் மூலமாக சொல்லணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நிச்சயமாக வந்து நம்ம இங்கே ஒரு ஐம்பது பேர் இருக்கலாம். இந்த ஐம்பது பேர் ஐம்பது லட்சமாக மாறக்கூடிய ஒரு சக்தி வந்து ஊடகத்துக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா வந்து அது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயில் ஒரு படம் பண்ணாங்க தெலுங்கில். ஒரே ஒரு தேட்டரில் மட்டும்தான் அந்த படம் ஓடிச்சு. ஏன்னா அவங்களால வந்து அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அந்த ஒரே ஒரு மால் தேட்டரில் ஓடிச்சு அந்த படம். அதுக்கப்புறம் அந்த மால் தேட்டரில் நாலு ஷோ ஓடிச்சு. அதுக்கப்புறம் நாலு ஸ்க்ரீனில் ஓடிச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஸ்க்ரீன் ஓடி அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் எடுத்துச்சு. அந்த படத்துடைய ரீச் எதுக்காக சொல்கிறேன்னா, படம் பார்க்க வந்த நம்மளை மாதிரி ஒரு ஐம்பது பேர் தான் அன்னைக்கு முதல் ஷோக்கு வந்திருப்பாங்க. இந்த ஐம்பது பேர் ஐம்பது லட்சமாக மாறுற ப்ராசஸ் இருக்குதுங்களே, அது கண்டிப்பாக அது வீடியோவால் முடியும். நீங்கள் நினைக்கக்கூடியது இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையை மாற்றணும்னு நமக்கு மாற்ற முடியுமான்னு எனக்கு தெரியல. வளரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு இந்த மாற்றத்தை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். உங்கள் மகன், உங்களுடைய மகன் மாதிரி இருக்கக்கூடிய மற்ற பெண்கள், மற்ற எல்லாருக்கும் இந்த வீடியோ, இந்த புத்தகம், இந்த புத்தகத்தினுடைய கருத்து போய் சேரணும்னு நான் விரும்புகிறேன். முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுறேன். வாழ்த்துக்கள். Thank you.